வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pooradam பூராட நட்சத்திரம் பார்த்திங்கன்னா தனுசு ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். அதாவது பாதம் ஒன்று, பாதம் ரெண்டு, பாதம் மூணு, பாதம் நாலு இது எல்லாமே பார்த்திங்கன்னா தனுசு ராசியாக உள்ளடங்கியதாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு சுக்கிரன் அதிபதியாக வருவார். இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா எப்பவுமே சந்தோஷமாக இருக்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்க எப்பவுமே சுகத்துக்கு தான் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. லைஃப்பில் எப்பவுமே ஹாப்பியாக இருக்கிறோங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் அதிகமான ஆர்வங்கள் இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். இவங்க எதையை பார்த்தாலும் சரி கலையாக பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் இவங்க தர்மத்தின் வழியை பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க எப்பவுமே நியாயக்காரன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நியாயமாக தான் பேசுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த வாசனை திரவியம் சொல்கிறோம்ல, அதையே வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். இல்லைன்னா அது சார்ந்த தொழில்கள் கூட இவங்க அதிகமாக செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வழியில் ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதாவது அம்மா வழி சொந்தங்கள் இருக்கு இல்லையா, அது மேலே ரொம்பவுமே அன்பாக இருப்பாங்க. முக்கியமாக இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்த விற்று வெளியில் போய் செட்டில் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக பிறந்த ஊரில் இருந்து வெற்றி அடையிறது இவங்களுக்கு அதிகமாக சாத்தியம் இல்லை. கண்டிப்பாக வெளியூரில் இல்லைன்னா வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிற வாய்ப்பு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க உணவு பிரியராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எந்த ஒரு உணவாக இருந்தாலும் சரி அது ருசிக்காக சாப்பிடக்கூடியவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள் ரொம்பவுமே ஈடுபாடு, சுத்தமாக இருக்கணும், எல்லாமே நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிற நினைப்பு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
இவங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸுகளை வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இல்லைன்னா இவங்களை சுற்றி ஏதாச்சும் ஒரு கூட்டம் இருக்கும், தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் பார்த்திங்கன்னா இவங்களை சுற்றி ஆட்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். தொழிலில் கூட பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்த வச்சு தொழில் செய்கிறது இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். அப்புறம் நிறைய பூராட நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா அப்பா அம்மா கூட வாழ்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அவங்களோட அப்பா அம்மா பார்த்திங்கன்னா இவங்க மேலே ரொம்பவுமே அன்பாக வச்சுருப்பாங்க. முக்கியமாக இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய முக அமைப்பு, அப்படின்னா உடல் அமைப்பு, அப்படி இல்லைன்னா பேச்சு திறமை, ஏதோ ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா மற்றவங்களை ஈர்க்கும் வகையில் இவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதையே யூஸ் பண்ணி இவங்க பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் கூட நட்புகள் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. இந்த பூராட நட்சத்திர ஆண்கள் இருந்தாங்கன்னா அவங்கள சுற்றி ஒரு பெண்கள் கூட்டம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவங்களை நிறைய பேர்த்த ஈர்க்கும் சக்தி இவங்களுக்கு இருக்குது. அதனால இவங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே தப்பு செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதிகாரம் பண்ணுற தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இல்லைன்னா இவங்க குரலே பார்த்திங்கன்னா ஒரு அதிகாரம் பண்ணுற தன்மை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா பார்த்திங்கன்னா உயர் பதவிகளில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி பார்த்தாலும் சரி இவங்க ஆர்டரு சொல்கிற இடத்துல கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டம் நேர்ந்துட்டால் பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையில் கீழ் மாட்டிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி இந்த கழுவுற மீன்லாம் நழுவுற மீனுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இவங்க ஈஸியாக அதுலேருந்து நழுவி வெளியில் வருவாங்க. அந்த பேச்சாற்றல் கண்டிப்பாக இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூராட நட்சத்திரக்காரங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் பிளானிங்குங்கிறது ரொம்பவுமே கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயம் எடுத்துட்டாலும் பிளான் பண்ணி தான் செய்வாங்க. அதில் வெற்றியும் பெற வாய்ப்பு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு லட்சியம் நிறையாவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா லட்சியவாதின்னு சொல்லலாம். இவங்க லட்சியத்தை அடையிறதுக்காக எவ்வளோ தூரம் வேணாலும் எந்த வேலை வேணாலும் கண்டிப்பாக இவங்க செய்வாங்க. கண்டிப்பாக நிறைய பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா லட்சியம் அதிகமாகவே இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்க பக்தியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இவங்களுக்கு ஆர்வம் நிறையாவே இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த தியானம் இல்லைன்னா யோகா இது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக ஈடுபடுவாங்க. ரொம்பவுமே அமைதியாக இருக்கணும்னு அந்த டைம்ல எல்லாம் இவங்க நிறையா நினைப்பாங்க. இவங்க அடுத்தவங்க சொல்கிறத அப்படியே முழுமையாக ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவது ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா இவங்க அந்த விஷயத்தை ரிசர்ச் பண்ணுவாங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்னு ரிசர்ச் பண்ணி அதில் என்ன உண்மை தன்மை இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்துட்டாலும் சரி, அந்த விஷயத்தில் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இவங்க இறங்கவே செய்வாங்க. இவங்க சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க ஒரு ரோல் மாடலாக இருக்க விரும்புவாங்கன்னு கூட சொல்லலாம். எப்பவுமே தன்னை பாராட்டணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கவும் செய்வாங்க. அதாவது ஒரு லீடர்ஷிப்புக்கு தேவையான ஒரு ஹெட் எப்படி இருப்பாரோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. நேர்மையாகவும் இருப்பாங்க. அந்த நேர்மை தன்மையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லீடர்ஷிப்புக்கான ஒரு பொசிஷனும் இவங்களுக்கு கண்டிப்பாக அமையும்னு சொல்லலாம். அதனால மற்றவங்க இவங்கள ரோல் மாடலாக எடுத்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்போவுமே ஃப்யூச்சரை பற்றி திங்கிங் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதாவது இப்போ என்ன நடக்கிறத விட அதையும் அவங்க செய்வாங்க. ஆனால் ஃப்யூச்சருக்கான முக்கியமான விஷயங்களை இவங்க எடுத்து எடுத்து பிளான் பண்ணி பிளான் பண்ணி ஃப்யூச்சரை நல்லாவுமே சிறப்பாகவே அமைச்சிக்குவாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய மனிதர்களின் கான்டாக்ட்ஸ் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதாவது இவங்களை சுற்றி இருக்கிற ஏரியாக்குள்ளே அதில் பெரிய மனிதர்கள்னு இருப்பாங்க. அவங்களோட கான்டாக்ட்ஸ் எல்லாம் இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் கூட பார்த்திங்கன்னா இவங்க நிறையா பேரை ஈர்க்கும் சக்தி இவங்களுக்கு இருக்குது. இவங்களை விட பெரிய மனிதர்கள்கிட்ட நிறைய கான்டாக்ட்ஸ் கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். மற்றவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவின்னு கேட்டு வந்துட்டாங்கன்னா இவங்க அதை தாராளமாக செஞ்சு கொடுக்குற எண்ணம் இவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் சரி இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இவங்க மனசே பார்த்திங்கன்னா மற்றவங்க துன்பப்படுறத பெரிய அளவில் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். இறங்கி எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதிகமான பொய்கள் கண்டிப்பாக இவங்க பேச மாட்டாங்க. எப்பவுமே உண்மையை பேசணும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பொய் பேசுறது பிடிக்கவே பிடிக்காதுன்னு கூட சொல்லிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ட்ராவல் பண்ணுறது இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னு சொல்லலாம். ட்ராவல் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ட்ராவல் ஏஜென்சி வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா மெக்கானிக்கல் தொழில், அதாவது வண்டி சார்ந்த விஷயங்கள் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் நிறையாமே இவங்களுக்கு ஈடுபாடுகள் உண்டு. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த க்ரஷர் போன்ற விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. கண்டிப்பாக வாகன பிரியராக இவங்களுக்கு கண்டிப்பாக இருப்பாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிகமான புத்தி கூர்மை கண்டிப்பாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பிடிவாத குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை இவங்களுக்கு பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா யாருனாலையும் இவங்கள ஜெயிக்க முடியாது. பேச்சாக இருக்கட்டும் இல்லை வேலையாகட்டும், இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நிஜம். இவங்ககிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நேர்மையாக இருப்பாங்க. அதனால வீண் வெட்டி வேலை இவங்ககிட்ட எல்லாம் கண்டிப்பாக இருக்காது. இவங்க ஒரு வேலையில் பிடிவாதம் பிடிச்சாங்கன்னா அதையே மற்றவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க அதிகமாக தப்புகள்லாம் செய்யவே மாட்டாங்க.
அதனால அந்த விஷயம் இவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரக்காரங்க இள வயதில் அப்புறம் சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா இள வயது மட்டும் கண்டிப்பாக நிறையா கஷ்டங்கள் கண்டிப்பாக பட்டிருப்பாங்க. அதனாலேயே பார்த்திங்கன்னா இவங்களோட இள வயதுலேருந்து முதுமை அடையிற மட்டும் ரொம்பவுமே சிறப்பாக வாழ்ந்து காட்டுவாங்க. இவங்க உறவினர்கள்கிட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு மதிப்பு மரியாதை இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களாகட்டும் இவங்க உயர்வாக இருப்பாங்க. இவங்க உறவினர்களை விட இவங்க கண்டிப்பாக மேல் இடத்துல கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு பெரிய பாதிப்புன்னு சொன்னாலே பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கைன்னு எடுத்துக்கலாம். இவங்களுக்கு திருமண வாழ்க்கை பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையறக்கு அங்கே கொஞ்சம் கஷ்டம்தான். முக்கியமாக பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை இவங்க நினச்ச மாதிரி பெரிதளவில் அமையறக்கு வாய்ப்புகள் குறைவு தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க இவங்களோட வாழ்க்கை துணை கிட்ட நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போனாங்கன்னா கண்டிப்பாக அங்கே நன்மை உண்டாகும்னு உறுதியாக சொல்லலாம். சில பூராட நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை கிட்ட நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த திருமண வாழ்க்கை பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பாக அமையும். பூராட நட்சத்திரம் முதல் பாதம் பார்த்திங்கன்னா தனுசு ராசியை உள்ளடங்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிபதியாக சூரியன் வருவார். ரொம்பவுமே தைரியமாக இருக்கிறவங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மற்றவங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைக்க மாட்டாங்க. அதாவது இவங்களே இறங்கி அந்த வேலையை செய்யக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள்னு சொல்லலாம். இவங்க பார்த்திங்கன்னா மனதளவில் ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனைகள் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. pooradam natchathiram ரெண்டாம் பாதம் தனுசு ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். புதன் பார்த்திங்கன்னா இவருக்கு அதிபதியாக வருவார். மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா இவங்களால தாங்க முடியாதுன்னு கூட சொல்லலாம். இவங்களோட முக்கியமாக இவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா இவங்க இறங்கி போய் வேலை செஞ்சு கொடுக்கக்கூடிய இடத்துல இவங்க இருப்பாங்க. பேச்சு திறமை அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க ஒரு லட்சியவாதின்னு சொல்லலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ரொம்பவுமே இவங்களுக்கு சிறப்பாக அமையும். pooradam natchathiram மூணாம் பாதம் பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா தனுசு ராசி உள்ளடங்கியதாக இருக்கும். சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா இதுக்கு அதிபதியாக வருவார். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகமான பிடிவாத குணம் இருக்கும். அப்புறம் அதிகமான கோபங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி அதில் பிடிவாத குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா இவங்க வெற்றி அடைஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். அதாவது இந்த பிடிவாத குணமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் இவங்களுக்கு நிறைய வெற்றிகளை கொடுத்துட்டு வரும். நிறைய விஷயங்கள் பார்த்தோமா சுத்தமாக இருக்கணும்னு அதிகமாக விரும்புவாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்துட்டாலும் சரி அந்த விஷயத்தில் நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். pooradam natchathiram நாலாம் பாதம் பார்த்திங்கன்னா இதுக்கும் தனுசு ராசி உள்ளடங்கியதாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா இதுக்கு அதிபதியாக வருவார். அப்புறம் இவங்க பார்த்திங்கன்னா முக்கியமாக ஒரு அதிகாரம் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதாவது ஒரு ஆர்டர் போடுற இடத்துல இவங்க இருப்பாங்க. உயர் பதவிகளை இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
கோபம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சட்டு சட்டுன்னு வந்துடும். அதாவது அடிக்கடி கோபப்படுறவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்கள ஒரு சிறப்பான மனிதராக மற்றவங்க முன்னாடி காட்டிக்கொள்ளணும்னு இவங்களுக்கு அதிகமான எண்ணங்கள் இருக்கும். இதனாலேயே பார்த்திங்கன்னா இவங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்டேருந்து இவங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா லட்சியவாதின்னு சொல்லலாம். இவங்க மனதில் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது எண்ணங்கள் அதிகமாகவே கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.